அனுதினமும் இயேசுவோடு என்கிற இந்த தியானத்திற்கு உங்களை அன்போடு நாங்கள் அழைக்கிறோம். வேதத்தின் ஆரம்ப பக்கங்களிலே நிறைய காரியங்கள் முரண்பாடுகள் இருக்கிறது போல அநேகர் அதை குறித்து கேள்வி கேட்கிறார்கள். நம்முடைய சபையைச் சேர்ந்த கிறிஸ்தவர்கள் கூட கேள்வி கேட்கிறாங்க. ஆனால் முரண்பாடுகள் வேதத்தில் கிடையாது. இந்த வேதம் சமூலமும் சத்தியம் அப்படின்னு என்ன? சகலமும் சத்தியமாக இருக்கிறது. ஆகவே அறிவியல் ஒருவேளை பொய் சொல்லலாம், பைபிள் ஒரு நாளும் பொய் சொல்லாது. இதை நாம் முதலாவது தெளிவாய் நம்முடைய மனதிலே வைத்துக்கொண்டு இருக்கிற முரண்பாடுகளாய் தெரிகிற காரியங்களை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த விஞ்ஞானிகள்லாம் சங்கீதம் 19வது அதிகாரத்தை எடுத்துக்கிட்டு பைபிளானது கட்டுக்கதை அப்படின்னு பேசினாங்க, கிண்டல் பண்ணாங்க. இது ஒரு புராணம், எல்லா நாட்டிலையும் புராணங்கள் இருக்கிறது, புராணங்கள் புழுகுகிறது அப்படிங்கிற மாதிரி வேதாகமும் ஒரு புனை சுருட்டு தான் அப்படின்லாம் சொன்னாங்க. அதுக்கு அவங்க இந்த விஞ்ஞானிகள் எதை எடுத்தாங்கன்னா, சங்கீதம் 19ஆம் அதிகாரத்தில் சூரியனை பற்றி சொல்லும் பொழுது 4வது வசனம் 5வது வசனத்தை வாசிக்கிறேன். ஆகிலும் அவைகளின் சத்தம் பூமி எங்கும், அவைகளின் வசனங்கள் பூச்சக்கரத்து கடைசி வரைக்கும் செல்லுகிறது. அவைகளில் சூரியனுக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபித்தார். அது தன் மணவரையிலிருந்து புறப்படுகிற மணவாளனை போலிருந்து பராக்கிரமசாலி போல தன் பாதையில் ஓட மகிழ்ச்சியாக இருக்கிறதுங்கிறத வசனத்தை எடுத்துக்கிட்டு எல்லா விஞ்ஞானிகளுமே கேலி பேசினாங்க. அவங்க சொன்னாங்க, சூரியன் ஒரு இடத்துல இருக்குது, சூரியன் நகரலை, சூரியனை சுற்றி 9 கிரகங்கள் தான் நீள்வட்ட பாதையில் சுற்றி வருது. அதனால் நீள்வட்ட பாதையில் கிரகங்கள் சுற்றி வர்றதுல அதில் ஒன்று பூமி. பூமி தான் தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி வர்றதுனால சூரியன் கிழக்கே தோன்றி மேற்கே மறைவது போல தெரியுதே ஒழிய சூரியன் நகரலை. ஆனால் உங்கள் பைபிள் சூரியன் தன் மணவலிருந்து புறப்படுகிற மணவாளனை போலிருந்து தன் பாதையில் ஓட மகிழ்ச்சியாக இருக்குதுன்னு போட்டிருக்கு, அதனால் இது ஒரு தவறு, கட்டுக்கதை அப்படிலாம் சொன்னாங்க. வேதாகம பிரசங்கிமாருக்கும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு, என்னடா இப்படி போட்டு நம்மளை மடக்கிறாங்களேன்னு. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அறிவியல் கண்டுபிடிப்புகள் பெருக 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 அறிவியலில் இன்னைக்கு ஒன்றை சொல்லுவான், அடுத்தது கொஞ்ச நாள் கழிச்சு இது பொய் இது மெய்யின்னு சொல்லுவான். ஏன்னா கண்டுபிடிப்பு பெருகிட்டே இருக்கும். அதே மாதிரி அறிவியல் வளர்ந்த போது அது சொன்னாங்க, சூரியன் அதை சுற்றி இருக்கிற 9 கிரகங்கள் வெட்ட வெளியில் அந்தரத்தில் தொங்கிக்கிட்டு இருக்குது, அது அப்படியே இந்த முழு சூரிய குடும்பமும் அந்த வெட்ட வெளியில் அப்படியே சுற்றி வந்துக்கிட்டு இருக்குங்கிறாங்க. அப்போ சூரியனும் சேர்ந்து சுற்றி வருதா? இப்போ அதே விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க பைபிளில் எழுதுனது கரெக்ட் இருக்கு.
அதனால் பிரியமானவர்களே, வேதாகமம் ஒரு நாளும் பொய் சொல்லாது. அறிவியல் ஒருவேளை பொய் சொல்லலாம், அறிவியல் ஒருவேளை பொய் சொல்லலாம், வேதாகமம் ஒரு நாளும் பொய் சொல்லாது. அதை நீங்கள் உறுதியாய் வைத்துக் கொள்ளுங்கள். அதை வைத்துக்கொண்டு நீங்கள் சில கேள்விகள் கூட உங்களுக்கு வரலாம். இல்லை விஞ்ஞானம் இப்படி சொல்லுது, பைபிள் இப்படி தப்பாக சொல்லுது அப்படின்னு சொன்னால் அந்த கேள்விகளையும் எங்களுக்கு அனுப்புங்க. அந்த கேள்விகளுக்கும் நான் இந்த தியானத்தில் உங்களுக்கு பதில் சொல்ல விரும்புகிறேன். மற்றபடி பைபிள் ஒரு நாளும் பொய் சொல்லாது. அது எக்காலத்துக்கும் உரியது, எல்லாருக்கும் போதுமானது. மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த காலை தியானத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த காலை தியானத்தில் எங்களோடு நீர் பேசி சொன்ன அடிப்படை அஸ்திபாரமான காரியங்களுக்காய் ஸ்தோத்திரம். வேதாகமம் ஒரு நாளும் பொய் சொல்லாது, அது உண்மையிலும் உண்மையாய் இருக்கிறது. ஆகவே ஆண்டவரே, நாங்கள் அறிவியலை நம்பி வேதாகமத்தை விட்டுவிடாதபடி எங்களை ஆண்டவர் வேதாகமத்தின் வழியிலே எங்களை நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.